Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casualhomevlogs. இன்றைக்கி நம்ம மருதாணியே இல்லாமல் வெத்தலை பாக்க வச்சு எப்படி ஈஸியாக நம்ம கையை செவக்க வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நமக்கு தேவையான பொருள் வந்து வெத்தலை தான். வெத்தலை வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் இருந்தாலே போதும். உங்களுக்கு குவான்டிட்டி வந்து அதிகமாக தேவைன்னா ஒரு பத்து பீஸ் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒரு பத்து பீஸ் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த வெத்தலை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால லைட்டாக வாடி இருக்குது. அப்படி இருந்தாலுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷானதாக இருந்தாலுமே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த வெத்தலையை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போது மிக்சி ஜார் எடுத்துகிட்டு வெத்தலையை வந்து இந்த மாதிரி வந்து பிச்சு போட்டுக்கோங்க. அப்படியே போட்டால் அரைப்படாது. ஸோ இந்த மாதிரி வந்து பிச்சு போட்டுக்கோங்க. சின்ன மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும். இப்போ வந்து நம்ம வந்து வெத்தலை சேர்த்தாச்சு. இப்போது வெத்தலைக்கு அப்புறமா ஒரு முக்கியமான பொருள் வந்து சுண்ணாம்பு. வெத்தலை வாங்கினோன்னா அது கூடவே வந்து சுண்ணாம்பும் கொடுப்பாங்க இல்லையா, அதில் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. சுண்ணாம்பு வந்து நமக்கு வந்து கையில் வந்து நல்ல கலர் கொடுக்கும். நம்ம வெத்தலை பாக்கு சாப்பிடும்போதே சுண்ணாம்பு வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அப்போ வந்து எப்படி நம்ம நாக்கு வந்து நல்லா செவந்திருக்குமோ ஸோ அந்த மாதிரி நம்ம கை வந்து செவக்கும். ஸோ இப்போ சுண்ணாம்பு சேர்த்ததுக்கப்புறமா பாக்கு தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். சும்மா வந்து ஒரு ஒரு ரூபா பாக்கே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து அந்த ஒரு பாக்கெட் மட்டும் போட்டாலே போதும். ஸோ இந்த பாக்கை வந்து நான் இந்த மிக்சி ஜார்லேயே வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து நமக்கு சேர்ந்து அரைஞ்சி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. இப்போ வந்து சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். நம்ம மருதாணிக்கெலாம் எப்படி அரைப்போமோ ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மருதாணி மாதிரி அப்படியே போட போகிறது கிடையாது. அப்படி போட்டோம்னா நமக்கு வந்து கலர் கொடுக்காது. இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு பவுலில் வந்து நான் மாற்றிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து நிறையவே வந்து அந்த வெத்தலை பேஸ்ட் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து ஒரு வடித்தட்டு, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கிளாத் வச்சு நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது நான் வடித்தட்டுலேயே வந்து வடிகட்டிக்கிறேன். ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து இந்த வடித்தட்டில் வந்து போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு அந்த சாறு எல்லாமே வந்து கீழே போயிடும். மேலே இருக்கிற இந்த சக்கை வந்து நமக்கு தேவைப்படாது, தூக்கி போட்டுருங்க. நமக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த வெத்தலை சாறு வந்து கிடச்சிருக்கு. இவ்வளவும் நமக்கு வந்து தேவைப்படாது. நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சு யூஸ் பண்ணலாம். நான் இப்போ வந்து கொஞ்சமாக எனக்கு தேவையான அளவு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த வெத்தலை சாறு கூட ரெட் கலரில் உள்ள குங்குமம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இப்படியேவும் நம்ம வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கையில் வச்சா ஒழுகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து குங்குமம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்படியே போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் கையில் வந்து வைக்க போகிறோம். அதனால நான் இப்படியே வந்து வச்சுக்கிறேன். ரொம்ப நேரம் கையில் வைக்கிறதா இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா வந்து கெட்டியான பதத்தில் வந்து வேணும். ஸோ இப்போ வந்து நான் வந்து கையில் வந்து வச்சுக்கிறேன். இது ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் கையில் வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக செவந்து வரும். பட் ஆனால் இது வந்து உங்கள் கையில் ரொம்ப நாள்லாம் இருக்காது, ஒரு ஹாஃப் அ டே தான் இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் அர்ஜென்ட்டுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் கையை வந்து ரொம்ப தேய்ச்சி கழுவுனாலோ ரொம்ப வந்து சோப்பு போட்டு கழுவுனாலோ கண்டிப்பாக வந்து இது அப்படியே போயிடும். ஜஸ்ட்டு ஹாஃப் அ டேக்கு மட்டும்தான் இந்த கலர் வந்து உங்கள் கையில் இருக்கும். ஸோ மருதாணி இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் அளவுக்கு ஸ்டெயின் இருக்கணும்னா அந்த மாதிரி வீடியோவும் நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான mehndi ரிலேட்டட் வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா மறக்காமல் Casualhomevlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.